சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. யோவான் 14:27. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று பலர் வாழ்க்கையில் எல்லாம் இருக்கிறது. வேலை இருக்கிறது, குடும்பம் இருக்கிறது, வீடு இருக்கிறது, சாப்பாடு இருக்கிறது. ஆனால் சமாதானமில்லை. மனசுக்குள்ள ஒரு பதற்றம், ஒரு கலக்கம், ஒரு பயம், ஒரு சுமை. சிலர் இரவு தூங்கும்போது கூட உள்ளுக்குள்ள சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். என் வாழ்க்கை எப்போ சரியாகும்? எனக்கு ஏன் இப்படி? என் எதிர்காலம் என்ன? இன்று தேவன் உனக்குச் சொல்கிற வார்த்தை, நான் உனக்கு சமாதானம் தருகிறேன். சமாதானம் என்றால் என்ன? பலர் நினைக்கிறாங்க, பிரச்சனை இல்லாம இருந்தாதான் சமாதானம். ஆனால் பைபிள் சொல்லும் சமாதானம் வேற. சமாதானம் என்றால் பிரச்சனையிலேயே இருந்தாலும் உள்ளுக்குள்ள தேவனுடைய அமைதி இருப்பது. உம்மை உறுதியாய் பற்றிக் கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். ஏசாயா 26:3. அடுத்து, உலகம் தரும் சமாதானம் வெசஸ் தேவன் தரும் சமாதானம். உலகம் தரும் சமாதானம்: பணம் வந்தா சமாதானம், நல்ல வேலை வந்தா சமாதானம், கல்யாணமானா சமாதானம், கடன் முடிஞ்சா சமாதானம். ஆனால் உண்மை என்ன? பணமிருந்தும் தூக்கம் வராதவர்கள் இருக்காங்க. உறவு இருந்தும் தனிமையாயிருக்கிறவர்கள் இருக்காங்க. வெளியில் சிரிக்கிறார்கள், உள்ளே அழுகிறார்கள். ஆனால் தேவன் தரும் சமாதானம், அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். பிலிப்பியர் 4:7. 4. சமாதானம் இல்லாததற்கான முக்கிய காரணங்கள். இப்போ ஒரு கேள்வி, நமக்கு ஏன் சமாதானம் இல்லை? 1. பாவம். பாவம் மனசுக்குள்ள குற்ற உணர்வை கொண்டு வரும். குற்ற உணர்வு சமாதானத்தை கொல்லும். ஏசாயா 57:20-21. துன்மார்க்கர் கலங்கும் கடலைப் போல சமாதானமில்லை. 2. பயம். எதிர்கால பயம், மனித பயம், தோல்வி பயம். 3. மனத்தில் வைத்திருக்கும் காயம். மன்னிக்காத மனம் சமாதானத்தை வெளியே தள்ளும். எபிரேயர் 12:15. கசப்பின் வேர் வளர்ந்து பலரை கெடுக்கும். கசப்பு வந்தா தூக்கம் போகும், சிரிப்பு போகும், ஜபம் போகும், சமாதானம் போகும். சிலர் சொல்வாங்க, அவன் செய்ததை நான் எப்படி மன்னிப்பேன்? நீ மன்னிக்கவில்லை என்றால் அவன் உன் வாழ்க்கையில் இன்னும் இருக்கிறான். மன்னிப்பு என்பது அவருக்கு கொடுக்கும் கிஃப்ட் இல்லை, உனக்கு கிடைக்கும் விடுதலை. 4. அதிகமாக கவலைப்படுவது, ஓவர் திங்கிங். அதிகமாக யோசிப்பது மனதை உடைத்துவிடும்.
5. சமாதானம் பெற 5 முக்கிய வழிகள். சமாதானம் பெற என்ன செய்ய வேண்டும்? முதலில் தேவனோடு உறவு சரியாயிருக்கணும். 1. தேவனோடு சமாதானம் பெற வேண்டும். முதலில் தேவனோடு உறவு சரியாயிருக்கணும். ரோமர் 5:1. நம்பிக்கையினால் நீதிமான்களாக்கப்பட்ட நாம் இயேசு கிறிஸ்துவினாலே தேவனோடு சமாதானம் பெற்றிருக்கிறோம். நீ எத்தனை ஜெபம் செய்தாலும் தேவனோடு உறவு சரியாயில்லை என்றால் உள்ளுக்குள்ள கலக்கம் போகாது. இயேசுதான் சமாதானத்தின் ராஜா. அவரை உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளும்போது உன் உள்ளத்தில் அமைதி வரும். 2. கவலைகளை ஜெபத்தில் ஒப்படைக்க வேண்டும். பலர் ஜெபிக்கிறாங்க, ஆனா கவலையை ஒப்படைக்க மாட்டாங்க. 1 பேதுரு 5:7. உங்கள் எல்லா கவலைகளையும் அவர் மேல் போடுங்கள். உன் கவலை, குடும்பம், கடன், உடல்நிலை, எதிர்காலம், வேலை, திருமணம், குழந்தைகள், இதையெல்லாம் உன் தலையில சுமந்துட்டிருந்தா சமாதானம் வராது. கவலையை ஒப்படை, அப்போ சமாதானம் வரும். 3. மன்னிப்பு கொடுத்து விட வேண்டும். நம்மை உடைக்கும் விஷயம் என்ன தெரியுமா? மனசுக்குள்ள வைத்திருக்கும் கசப்பு. எபிரேயர் 12:15. கசப்பின் வேர் வளர்ந்து பலரை கெடுக்கும். கசப்பு வந்தா தூக்கம் போகும், சிரிப்பு போகும், ஜெபம் போகும், சமாதானம் போகும். சிலர் சொல்வாங்க, அவன் செய்ததை நான் எப்படி மன்னிப்பேன்? நீ மன்னிக்கவில்லை என்றால் அவன் உன் வாழ்க்கையில் இன்னும் இருக்கிறான். மன்னிப்பு என்பது அவருக்கு கொடுக்கும் கிஃப்ட் இல்லை, உனக்கு கிடைக்கும் விடுதலை. 4. தேவனுடைய வார்த்தையை தினமும் வாசிக்க வேண்டும். சமாதானம் சும்மா வராது. வார்த்தை மனசை சுத்தம் பண்ணும். சங்கீதம் 119:165. உம்முடைய நியாயப்பிரமாணத்தை நேசிப்பவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. நீ தினமும் 10 நிமிடம் வாசிச்சாலே உன் மனசு மாற ஆரம்பிக்கும். இந்த வேத வசனங்களை தினமும் படிக்க வேண்டும். சங்கீதம் 23, சங்கீதம் 91, சங்கீதம் 121, யோவான் 14, பிலிப்பியர் 4. 5. பரிசுத்த ஆவியால் நிறைம்ப வேண்டும். சமாதானம் ஒரு உணர்ச்சி இல்லை, சமாதானம் ஒரு கனியாகும். கலாத்தியர் 5:22. ஆவியின் கனி சமாதானம். அதாவது பரிசுத்த ஆவி உன் உள்ளத்தில் நிறைந்தால் சமாதானம் தானாக வரும். நீ உன் வாழ்க்கையை இயேசுவுக்கு கொடுத்தால் ஆவியானவர் உன்னை நடத்துவார். 6. வாழ்க்கையில் சமாதானம் வரும்போது என்ன நடக்கும்? சமாதானம் வந்தா பயம் குறையும், நம்பிக்கை அதிகரிக்கும், குடும்பத்தில் சண்டை குறையும், உடல்நிலை கூட நல்லா இருக்கும், முடிவெடுக்க தெளிவு வரும், தூக்கம் வரும். முக்கியமாக உன் முகத்தில் தேவனுடைய பிரகாசம் தெரியும்.
அன்பானவர்களே, இன்று தேவன் உனக்குச் சொல்கிறார், உன் சமாதானம் என் கையில் இருக்கிறது. உன் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் இயேசு உன் உள்ளத்தில் வந்தால் உன் மனசு அமைதியாகும். இப்போ உன் வாழ்க்கையில் சமாதானம் இல்லை என்றால் தேவனோடு உறவு சரியா இல்லையா? கவலை அதிகமாயிருக்கா? மன்னிக்காத காயம் இருக்கா? வார்த்தை வாசிப்பது குறைந்திருச்சா? இன்றே ஒரு முடிவெடு. கர்த்தராகிய இயேசுவே, என் வாழ்க்கையில் சமாதானமில்லை, என் மனசு கலங்குகிறது. இன்று உன்னுடைய வார்த்தை எனக்கு பேசினது. நான் என் கவலைகளை உம்மிடம் ஒப்படைக்கிறேன். என் காயங்களை உம்மிடம் கொடுக்கிறேன். என் பாவங்களை மன்னித்தம்படி கேட்கிறேன். கர்த்தாவே, என் உள்ளத்திலும் என் வீட்டிலும் உன் சமாதானத்தை நிரப்பிவிடு. என்னை ஆவியால் நிரப்பி நடத்தும். இன்று முதல் நான் உன்னோடு நடக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன். அன்பானவர்களே, இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் like, share, subscribe பண்ணுங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களுக்கு சமாதானம் தருவார். ஆமேன்.